ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எப்போதும் போல் இந்த மாதிரி வீட்டு வேலை க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் நமக்கு வந்து எப்போதுமே இருந்துட்டு தான் இருக்கும். அது சம்மந்தமாக நம்ம பேசிகிட்டு இருந்தால் நம்ம எப்போதுமே நமக்கு அப்படியே தான் டைம் போகிற மாதிரி இருக்கும். நமக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து சேமிப்பு, நம்ம வீட்டில் நம்ம என்ன சேமிக்கிறோம், குழந்தைங்களுக்காக, படிப்புக்காக, அப்புறம் கல்யாணத்துக்காக இந்த மாதிரி என்னென்ன சேமித்து வைக்கிறோன்னு நம்ம ஒருத்தருக்குள்ளே ஒருத்தருக்கு வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாலே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். முன்னெல்லாம் வந்து அக்கம் பக்கத்துலலாம் பேசிக்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சொந்தக்காரங்க அப்படிலாம் வந்து பேசிப்போம். இப்போல்லாம் நம்ம அந்த மாதிரி சொந்தக்காரங்க பேசிக்கிறதே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலை, வேலை, இந்த மாதிரி ஒர்க் டென்ஷன் எல்லாமே வந்து இருக்கிறதுனால அவங்கவுங்க அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஆனால் வந்து நம்ம இந்த மாதிரி இப்போ வீடியோ பார்க்குறதும் கொஞ்சம் நிறைய இருக்குது. இதில் நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கும்போது நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணுறாங்க. இது எனக்கு இந்த மாதிரி வீடியோ நான் வந்து விரும்பி பார்ப்பேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் தான் நானுமே இந்த மாதிரி வீடியோ சேனலில் போடலாமேன்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்ருக்கேன். அது வந்து நிறைய ரொம்ப ரீச் ஆகலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு சில பேருக்காவது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். இது செய்கிறது எனக்கு ஒரு மனசு நிறைவாகவும் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸு விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா எப்போதுமே நம்ம இந்த மாதிரி துடைக்கிறது பற்றி அதை பற்றியுமே சொல்லியிருந்தால் எப்போதுமே நமக்கு போர் அடிக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி சொல்லலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்ம அந்த விஷயத்தை பற்றி இப்போ பேசுவோம். நான் பேசுவோன்னு வந்து சொல்கிறது உங்களையும் சேர்த்து சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன். அது வந்து கமெண்ட்டில் வந்து நம்ம பேசிக்கிறது தான். ஏன்னா இப்போ வீடியோவில் நான் மட்டும்தான் பேசி நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம அந்த மாதிரி பேசிக்கிறது ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறது. ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இப்போ எப்படியும் வந்து பேச முடியாது இல்லையா? அதனால் நம்ம கமெண்ட்டில் தான் வந்து நம்ம சொல்லிக்கணும். அதனால தான் நான் பேசலாம் பேசுவோம் அப்படின்ற மாதிரி நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன குழந்தைங்க, அதாவது பெண் குழந்தைங்க இருக்கிற இடத்துல ஆண் குழந்தைங்களுக்கும் சேமிப்பு அவசியம்தான், படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்வோம். ஆனால் பெண் குழந்தைங்க இருக்கிற இடத்துல நம்ம வந்து எப்படி தான் இருந்தாலும் இப்போ படிச்சுட்டு பிள்ளைங்க வேலைக்கு போனாலுமே நம்ம சீர் அது மாதிரிலாம் செய்வோம். அப்புறம் வந்து பவுன் நகை அந்த மாதிரி போடுறது, வெள்ளி பாத்திரம் வாங்கி தர்றது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கும். விளக்கு, பூஜை சாமான் அப்படி இப்படின்ட்டு வசதிக்கு ஏற்படி எல்லாம் செய்வோம். மிடில் கிளாஸ்னாலும் எப்படி இருந்தாலும் வெள்ளி பொருள்லாம் எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் வந்து நம்ம நல்ல விளக்கு, இப்போல்லாம் குத்து விளக்கு வாங்கி தரதுமே ஒரு இதுவாக தான் இருக்குது, ஃபேஷனாகவும் இருக்குது. ஏதோ ஒரு விளக்காவது வாங்கி தரணும்னு மிடில் கிளாஸாக இருந்தாலும் நம்ம ஆசைப்படுவோம். அதனால் நம்ம வந்து சின்ன சின்னதாக எப்படி சேர்க்கலாங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து ஐடியாவே நான் வந்து நான் ஃபாலோ பண்ணுற விஷயமும் தான் அது. வந்து நான் வேறு ஒருத்தவங்க சொல்கிறத இது பண்ணல, என்னோடய லைஃப்பில் நான் பண்ணிகிட்டு இருக்கிறதையும் தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மளிகை ஜாமான் மசாலா ஜாமான் இதெல்லாம் தான் நான் தீர்ந்து போனதை நான் அப்படியே கொட்ட போகிறேன். கொட்டிகிட்டே தான் நான் அதுக்கான ஐடியா சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. நான் யூஸ் பண்ணுறதை நான் என்ன பண்ணிகிட்ருக்கேனோ என் லைஃப்பில் அதை வந்து சொல்லலான்னு தான் நினைக்கிறேன். இந்த மசாலா பட்டை ஜாமான் அதெல்லாமே தீர்ந்துருச்சு. சரி, நம்ம வந்து வீடியோ எப்போதும் ஒரே மாதிரியே காமிச்சிட்டு பேசிகிட்டு இருந்தோம்னா எனக்குமே கொஞ்சம் போர் அடிக்கிற மாரி பார்க்குறவங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம இதை மாதிரி செய்யும்போது நம்ம இந்த மாதிரி கூட ஷேர் பண்ணிக்கலாமே எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் இதை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம தங்கம் வாங்கி சேவ் பண்ணுறது அப்படின்றதுலாம் குட்டி குட்டியாக நம்ம செய்கிறதெல்லாம் முடியாத விஷயம். ஏன்னா இப்போ நம்ம 1000 2000 நம்ம சேர்த்தா கூட நம்மளால் பெருசாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் நான் சொல்கிறது மிடில் கிளாஸ்க்கு கொஞ்சம் அதோட கொஞ்சம் ஹை கிளாஸாக இருந்தால் அந்த மாரி கூட நம்ம தங்கம் சேமிக்கிறத நம்ம பார்க்கலாம். சீட்டு கட்டுறது இதெல்லாம் கூட செஞ்சுக்கலாம். மளிகை ஜாமான் வாங்க போகிறோம்னா அதில் ஒரு 1000 இப்படி கூட சேவ் பண்ணிக்கலாம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும்ன்றது மளிகை ஜாமான் வாங்கும்போது 100 200 தான் என்னால் என்னோடய ஃபேமிலிக்கு சேவ். அதனால் 100 200 அப்படின்னு இருக்கிறத நான் வந்து கண்டினியூவாக பேசிகிட்டு இருக்கேன். வீடியோ ஆடியோன்னு எடுத்துகிட்ருக்கேன். நடுவில் வந்து இப்போ வந்து குறுக்கில் பேசினதுனால எனக்கு குறுக்கிட்டு நான் கொஞ்சம் நடுவில் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூ விட்டுருந்தா சாரி, நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ வந்து அந்த இது வந்து நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து என்னோடய ஃபேமிலிக்கு எப்படின்னா இப்போ வெள்ளி இது சேவ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி பொருளே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 100 ரூபா விற்கிது அப்படின்னா நமக்கு வந்து காயின், அதாவது கோல்டு காயின் மாதிரியே வெள்ளி காயினுமே விற்கிது. இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் இல்லையா? அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி காயினாக வாங்கி நம்ம வச்சுருந்தா கூட குழந்தைங்களுக்கு திரும்ப வந்து நம்ம அதை வந்து நம்ம விளக்கு வாங்க, வேறு என்ன பொருள் வாங்க, அதாவது பூஜை ஜாமான்லாம் வாங்கி கொடுப்போம் சில பேருக்கு ஆசைப்பட்டு. வேறு என்ன பொருள் வந்து இந்த மணக்கட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சாமிக்கு வைக்கிறது பலகை மாதிரி அந்த மாதிரி பொருள்லாம் நம்ம ஆசைப்படுறது குத்து விளக்குலாம் வாங்கணுன்னா நமக்கு நிறைய இப்போ வந்து செலவாகும். இந்த மாதிரி வாங்கி நம்ம காயினாக சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அப்போ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் அந்த மாதிரி சேமிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அதை தான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு விஷயமும் என்னென்னா, நம்ம வீட்டில் இப்போ பிறந்த வீட்டிலே நமக்கு வந்து வருஷம் வைப்பாங்க பொங்கல் தீபாவளினா. அது மாதிரி பார்த்திங்கன்னா நமக்குமே என்ன வீட்டில் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் சேர்த்து வைக்கிறம்போது நமக்கு அந்த பணத்தையுமே போட்டு நம்ம வந்து கொலுசு இப்போ மெலிசாக போட்டிருக்கோம், டெய்லி யூஸ் வேர் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொலுசுலாம் பார்த்திங்கன்னா இப்போ 2000 1000 வந்து இருந்ததுனா கூட பழைய கொலுசை போட்டுட்டு நம்ம மாற்றிக்கலாம். இல்லை பெரிய கொலுசுன்னு ஒன்று வச்சுப்போம், வெளில ஃபங்க்ஷன்னாக போட டெய்லி வேருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்போம். எப்போதும் அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஃபங்க்ஷன் அப்போ அது கொஞ்சம் புதுசாக போடுற மாதிரி இருக்கும். இது டெய்லி வேருக்கும் நம்ம கொலுசு போடுற மாதிரி இருக்கும். நான் வந்து கொஞ்சம் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது தெரிஞ்சவங்களுக்கு சரி தான் ஃப்ரெண்ட்ஸ், தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி காயினாக நம்ம சேர்த்து வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு என்ன இதுவோ வசதியோ சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு இதுனா அதாவது 100 ரூபா கிடச்சதுன்னா அந்த மாதிரி 1 கிராம் வாங்கி வச்சுக்கலாம். அரை கிராமில் இல்லை எனக்கு தெரிஞ்சு அப்படி 1 கிராம் அப்படின்றது இதுதான். இப்போ ஒரு 500 ரூபாய் கிடச்சதுன்னா 5 கிராம் அது மாதிரி கூட வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம பாலித்தீன் கவரில் பேக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பயனுள்ள விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை வந்து இந்த இதெல்லாமே எடுத்து எல்லாம் நான் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த பட்டை இதெல்லாம் கொட்டி வச்சிட்டேன். அப்படியே டீ தூள், காப்பி தூள் இதெல்லாமே நான் போட்டு வச்சுட்டு இதுவுமே வந்து ஷாம்பு இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ அந்த கவர்லாம் நான் எடுத்து ஏற கட்டிட வேண்டியதான். இந்த இதுவே பார்த்தீங்கன்னா அந்த லவங்க இலை வந்து மீதி இருக்குது பட்டை இலையே, சரி நம்ம அப்புறம் யூஸ் பண்ணிக்கலான்னு தனியாக எடுத்து வச்சுட்டேன். எப்போதும் நம்ம இதை மாதிரியே பேசிகிட்டு இருக்காமல் இந்த மாதிரி விஷயம் பேசும்போது உங்கள் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.